ஓடிட்டு நேரம் போதும். அன்பினே உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதேன் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச மூச்சு விடவே ஆரோக்கியத்தோடு உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இருதார வாழ்த்துக்களையும் கூறியபடியே அந்த வகையில் இன்றைய நாளை நான் எடுத்து வருகின்றேன். காரணம் என்னன்னா பிறந்த நாளை முன்னிட்டு ஆகவே ஸ்பான்சர் பாய் கலைவாணி மோகன்.
சாரி உடுத்தின்னு வந்திருக்கலாம்.
ஆ எனக்கு வேட்டி வேட்டி மாப்பிள்ளை வேட்டியோட வருவார், எனக்கு வேட்டியோட நான் கலக்கலாக வருவேன்.
சாரியோட வந்திருக்கலாம்.
சரி, இருந்த பொழுது அவர்களை விருப்பமானதை செய்து வந்து விட்டால் ஓடி வந்தேன். சரி, அதற்கும் கடவுளுக்கு நன்றியை கூறியபடி இன்றைய நாள் வழமை போலவே எனது நிகழ்ச்சிகளும் முதலில் சிந்தனை மற்றும் ஐயாவின் ஆன்மீக பாலன், தொடர்ந்து வாழ்த்து நேரம், அதனைத் தொடர்ந்து பொருட்சொல் அறிவு களஞ்சியம், அதனைத் தொடர்ந்து வருகின்றது இன்று எட்டாம் தேதி என்னவாக இருக்கும் உலக உன்னதர்கள் தி உலக உன்னதர்கள் தினத்தில் நாங்கள் ஒவ்வொரு எட்டாம் தேதியும் ஒவ்வொரு தலைப்பினூடாக பேசிக்கொள்வோம், பெண்கள் சம்பந்தப்பட்டது. ஆகவே தலைப்பும் இருக்கின்றது, சற்று நேரத்தில் தருகின்றேன் அதனையும். ஆகவே விஜயா நடத்தின ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து உன்னதர்கள் மாதமாக நாங்கள் அந்த எட்டாம் தேதிக்கான தலைப்புடன் இணைந்து கொள்ளலாம். தொகுப்போடு சிவாதர்சனிராகன் அவர்கள் இணைய காத்திருக்கின்றார்கள் என்றும் கூறியபடியே வழமை போலவே மாலை நிகழ்ச்சியில் ஏழு மணிக்கு புல சமூக நிஜங்கள் மட்டும் இடம்பெற்றுக் கொள்ளும். ஆரம்பமாகின்ற இந்த நேரம் ஆரம்பித்து வைப்பதற்கு பாலமேல் பிள்ளையர்கள் வணக்கம் பாருங்கள். ஓ ராஜினி அக்காவா?
இனிமை இனி இனிமையான காலை வணக்கம் சகோதரி கலைவாணி மோகன்.
கலைவாணி மோகன் அவர்கள் வாங்க, வணக்கம்.
மன்னிக்கு மன்னிக்க நீங்க அவ கூப்பிட்ட அவ அவ கூப்பிட்டோன்னே நான் கன்ஃபியூஸ் ஆ போயிட்டேன்.
சொல்லட்டும் வாணி, நான் மத்தியானம்.
ஆ சரி சரி, அப்போ நீ உங்களை அப்புறம் அவர் வரட்டும், வந்துட்டு செல்லட்டும்,
இல்ல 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 வாணி, எல்லாரையும் எடுத்துக்கோ, நானும் வாரேன்.
பரவாயில்ல. ஓகே சரியா, வணக்கம் பாருங்க.
இனிமையான காலை வணக்கம் நமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கிறீர்களா?
நல்லா முடிச்சா, நீங்கள் எப்படியோ?
நானும் அதே நலம் உற்சாகமா இருக்கேன் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்கள் பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர் தம் துணைவியார் எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவரது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்றெல்லோரையும் இயேசப்பாதாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களாலும் அவர்களை தினமும் நீங்கள் நிரப்பி ஆசீர்வதிக்க முடியும் ஜெபிக்கின்றார் என்று சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து இச்சமோட வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் சகோதரி முன்னூற்றி பதிமூன்று ஒன்று சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு ஏசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இறைவார்த்தை ஒன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய பழைய ஏற்பாட்டில எண்ணூற்றி பதிமூன்றாவது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பின்னும் கர்த்தர் என்னை நோக்கி, நீ ஒரு பெரிய ப-, பத்திரத்தை எடுத்து மனுஷன் எழுதுகிற பிரகாரமாய் அதிலே மகேர் சாலால் அஸ்பாஸ் என்று எழுது என்றார்.
அப்பொழுது நான் உண்மையுள்ள சாட்சிக்காரராகிய ஆசாரியனான உரியாவையும் யெபேரேகியாவின் குமாரனான சகரியாவையும் அதற்கு சாட்சிகளாக வைத்துக் கொண்டேன். நான் தீர்க்கதரிசியானவளை தீர்க்கதரிசியானவளை சேர்ந்த போது அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, மகேர் சாலால் அஸ்பாஸ் என்னும் பேரை அவனுக்கு இடு. இந்த பாலகன் அப்பா அம்மா என்று கூப்பிட அறியும் முன்னே தமஸ்குவின் ஆஸ்தியும் சமாரியாவின் கொள்ளையும் அசிரியாவின் ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போகப்படும் என்றார். பின்னும் கர்த்தர் என்னை நோக்கி, இந்த ஜனம் மெதுவாய் ஓடுகிற சிலோவாவின் தண்ணீர்களை